அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை நாம் பல பயான்கள் செய்திருக்கின்றோம். நீங்கள் அனைவரும் அதனை முழுமையாக கேட்டு ஆதரவு கொடுத்திருக்கின்றீர்கள். அனைவருக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கசீரா. இன்ஷா அல்லாஹ் நாம் இந்த பயானில் சுன்னத்தான மற்றும் நஃபிலான தொழுகை வகைகளை பற்றி பார்க்கலாம். முதலில் சுன்னத்தான தொழுகையை பற்றி பார்க்கலாம். சுன்னத்தான தொழுகைதானே என்று எவரும் சுன்னத்தை லேசாக கருதி அசட்டை செய்துவிட வேண்டாம். ஃபர்லான, அதாவது கட்டாய கடமையான தொழுகைகளில் நாம் விட்ட தவறுகள், பொடுபோக்குகள் சுன்னத்தான தொழுகைகளால் சரி செய்து நிறைவே செய்யப்படும். பர்லு என்பது கட்டாய கடமையாகும். அதை தொழுக தொழுகாவிட்டால் நாம் முஸ்லீம்களே அல்ல. முஸ்லீம்களாகிய நாம் ஐந்து நேரம் கட்டாயமாக தொழுக வேண்டும். அதற்கு மேல் பரலான தொழுகையை தொழுது முடித்த பிறகு சுன்னத்தான தொழுகைகளையும் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக முயற்சி செய்து தொழுது கொள்ள வேண்டும். சுன்னத்தான தொழுகைதானே என்று அசால்ட்டாக விட்டுவிடக்கூடாது. சுன்னத் உபரி மேலதிகமானவை. அவைகளை கொண்டே ஒரு அடியான் அல்லாஹ்வுடைய அருள் ரஹ்மத்தையும் இறை நெருக்கத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். சுன்னத்தான தொழுகையை தொழுகுவதால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிஃபாரிஷ் கிடைக்கிறது. நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிஃபாரிஷ் கிடைத்தால்தான் சொர்க்கம் நுழைய முடியும் இன்ஷா அல்லாஹ். ஆகவே அதிகமான சுன்னத்தான சரியான முறையில் தொழுகைகளை தொழுது கொள்ளலாம். சுன்னத் தொழுகைகளில் அசட்டை செய்து கவனக்குறைவாக இருப்பவர்கள் பரலுகளை செய்வதிலும் அவ்வாறே நடந்து கொள்ள மாட்டார்கள் என்று எப்படி கூற முடியும்? சுன்னத்தான தொழுகைகளின் மூலமே மேலான தரசாக்களை அடைய முடியும். சுன்னத்து தொழுகை என்பது பரலு தொழுகைகளுக்கு அடுத்த அந்தஸ்தில் உள்ளதாகும். பரலு என்றால் கட்டாய கடமையாகும். அதை செய்யும் பொழுது நன்மையும், செய்யாவிட்டால் பயங்கரமான தண்டனைகளும் பாரிய இழப்புகளும் அழிவுகளும் கொடுமையான நரக வேதனையும் உண்டு. அல்லாஹ் தஆலா கபரில் முதல் முதலாக தொழுகை பற்றி தான் கேள்வி கேட்பான். சுன்னத்து தொழுகை அப்படியல்ல, அது கட்டாய கடமை அல்ல. ஆனால் அதை விட்டதற்கான தண்டனை இல்லை. செய்யும் பொழுது அதிகமான கூலி கிடைக்கும். இம்மையிலும் மறுமையிலும் நற்பலன்களும் அனைத்துக்கும் மேலாக அல்லாஹ்வுடைய அன்பு, இறை பொருத்தம், திரை திருப்தி, இறை அருள், கிருபை, ரஹ்மத், பரக்கத்துகள், தேவைகள், அபிலாஷைகள் அனைத்தும் நிறைவேற மன நிம்மதியும் கிடைக்கும். ஃபர்லான தொழுகைகள் இவ்வளவுதான். இத்தனை ரக்காத்து, இந்த வேளை என்று குறிக்கப்பட்டு உள்ளன. ஒரு நாளில் ஐந்து வேளைகள் ஃபர்லான தொழுகைகள் கண்டிப்பாக தொழுது கொள்ள வேண்டும். ஆனால் சுன்னத்து தொழுகை அப்படி இல்லை.
அதை எப்படி தொழுகலாம்? எங்கேயும் தொழுகலாம், எப்போதும் தொழுகலாம், எத்தனை ரக்காத்துக்களும் தொழுகலாம். சுன்னத்தில் சில முக்கியமானவைகள், இன்னும் சில அதிக முக்கியமானவைகள், வேறு சில முக்கியம் இல்லாதவைகள். நேர கால த தகுந்த சந்தர்ப்பம், சூழ்நிலை, தேவைகள், அபிலாஷைகள் முன்வைத்து தொழுபவை. அரிதான சில சுன்னத்தான தொழுகைகள் எப்பொழுதாவது ஒரு நேரம் தொழுகுபவைகள். சில சுன்னத்து முஅக்கதா என்பார்கள், மற்றும் சிலதை அப்படி இல்லை என்பார்கள். வேறு சில சுன்னத்துக்களை நஃபில் என்பார்கள். ஒட்டுமொத்தமாக நாம் யாவற்றையுமே சுன்னத்து தொழுகைகள் என்று சுருக்கமாக குறிப்பிடுவோம். சுபுஹோ சுபுஹோ தொழுகைக்கு பிறகு சுபுஹோ தொழுகை தொழுத பிறகு சூரியன் உதயமாகி இருபது நிமிடங்கள் கழித்த பிறகு இஸ்ராக் தொழுகை வரை தொழுகை இல்லை. சூரியன் உச்சியில் இருக்கும் வேளை தொழுகக்கூடாது. அது சாய்ந்த பிறகு லுஹருடைய வேளை. லுஹர் அதான் வரும் வரை தொழுகைகள் இல்லை. வெள்ளிக்கிழமை மட்டும் இதிலிருந்து விதிவிலக்கு. அசர் தொழுகை முடிந்துவிட்டால் சூரியன் அஸ்தமித்து மஹ்ரீபு தொழுகை வரை வேற தொழுகைகள் இல்லை. இந்த வேளைகளில் தொழுகுவதை தவிர்த்து கொள்ள வேண்டியது. மக்காவில் உள்ள புனித ஹரம் ஷரீஃபில் எந்த வேளையிலும் தொழுகலாம். விதிவிலக்கு கட்டுப்பாடு எதுவும் கிடையாது. ஜனாசா தொழுகைக்கு நேரம் காலம் இல்லை. இரவில் தொழுகும் சுன்னத்துக்கள் யாவும் இரண்டிரண்டு ரக்காத்துக்களாகவே அமைய வேண்டும். சுபுஹோ தொழுகைக்கு முன்னர் இரண்டு ரக்காத் மட்டும் சுன்னத்து தொழுகை உண்டு. பிந்தி எந்த சுன்னத்தும் கிடையாது. இதில் இமாம்களிடம் கருத்து வேறுபாடில்லை. உலகத்தையும் அதில் உள்ளவைகள் அனைத்தையும் விட இந்த இரண்டு ரக்காத் சுன்னத்து விசேஷமானது என்பது புகாரி ஹதீஸின் கருத்து. இந்த இரண்டு ரக்காத் சுன்னத்து முந்திய சுன்னத்து முன்னர் தொழுது கொள்ள அவகாசம் கிடைக்காவிட்டால் பிறகு ஃபர்லு தொழுத பிறகும் தொழுது கொள்ள அனுமதி உண்டு, ஃபஜருடைய சுன்னத்தில் மட்டும். சுபுஹோ தொழுகை முடிந்த பிறகு அந்த இடத்திலேயே திக்ரு, தஸ்பீஹ், குர்ஆன் திலாவத், பயான், துஆக்கள் ஏதாவது ஓதிக்கொண்டு சூரியன் உதயமான பின் இரண்டு இருபது நிமிடங்கள் கழித்து இஸ்ராக் தொழுகைகள் இரண்டு இரண்டு ரக்காத்தாக தொழுதால் அல்லாஹ் தாலா கபூல் செய்யப்பட்ட ஹஜ் உம்ராவுடைய நன்மையை தருகின்றான். சுப்ஹானல்லாஹ். இஸ்ராக் எத்தனை ரக்காத்துக்கள் என்பதில் கருத்து வேறுபாடு உண்டு. குறைந்தது இரண்டு ரக்காத்து, அதிகபட்சமாக நான்கு ரக்காத் ஆறு ரக்காத் தொழுகலாம். லுஹா தொழுகை, லுஹா என்றால் இள இளங்காலை என்பது பொருள். அதன் நேரம் காலம் பற்றி இமாம் சாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வழித்துறை மேதாவிகள் சுமார் எட்டரை மணி முதல் பதினொன்னே முக்கால் வரை என்று கூறுகிறார்கள். ஆனால் பரிசுத்த மதினா முனவ்வராவின் மஸ்ஜிது நபவியில் பெருமானார் ரவுலா ஷரீஃபின் வலது பக்கமாக பெரிய பலகையில் சூரியன் உதித்து இருபது நிமிடங்களில் லுஹா தொழுகை நேரம் வந்து விடுவதாக எழுதி வைக்கப்பட்டு இருக்கின்றது. அல்லாஹு ஆலம். லுஹா தொழுகை எத்தனை ரக்காத்துக்கள் என்பதில் கருத்து முரண்பாடு உண்டு. ஆக குறைந்தது இரண்டு ரக்காத்துக்களாகவும் அல்லது நான்கு ஆறு எட்டு என்றும் இரண்டு இரண்டு ரக்காத்துக்களாக தொழுகலாம். அதில் விருப்பமான சூறாக்களை ஓதிக்கொள்ளலாம். லுஹர் தொழுகைக்கு முன்னர் நான்கு ரக்காத்துக்களும் பின்னர் இரண்டு ரக்காத்துக்களும் சுன்னத்து முஅக்கதா, இதனையும் கண்டிப்பாக தொழுக வேண்டும். முன்னர் நான்கு ரக்காத் பின்னர் நான்கு அல்லது இரண்டு ரக்காத்துக்கள் தொழுகுவது விரும்பத்தக்கது. ஃபர்லு நன்மைகளையும் சேர்த்து முன்னர் நான்கு பின்னர் நான்கு என்று பன்னிரண்டு ரக்காத்துக்கள் லுஹருடைய தொழுகையில் தொழுக வேண்டும். இரவு தஹஜ்ஜத் தொழுத நன்மை இதற்கு கிடைக்கும். ஹனஃபி மதுஹபின்படி நஃபில்களும் உண்டு. சுபுஹு இஷ்ராக்குக்கு லுஹருக்கும் இடையே தொழுகப்படும் மற்றொரு தொழுகை ஈதுல் ஃபித்ர், ஈது ஈதுல் அல்ஹாம் என்னும் ஈகை திருநாள், தியாகத் திருநாள் அல்லது நோன்பு பெருநாள், ஹஜ்ஜு பெருநாள் தொழுகைகளாகும். இவை சாஃபிகளிடமும் சுன்னத்தாகவும் ஹனஃபிகளிடம் வாஜிபாகவும் ஏற்றுக்கொள்ளப்படும் தொழுகைகள். பெருநாள் தொழுகைகளுக்கு உகந்த இடம் ஈத்கா என்னும் மைதானங்கள் அல்லது திறந்த வெளி மைதானங்களாகும். அசர் அசர் தொழுகைக்கு முன்னர் தொழுகப்படும் நான்கு ரக்காத்துக்கள் சுன்னத்து. அவ்வளவு முக்கியமாக தென்படவில்லை, இருந்தாலும் தொழுது கொள்வது நலம். மஹரீப் மஹரீபு தொழுகைக்கு பிறகு இரண்டு ரக்காத் சுன்னத் தொழுவது மிக முக்கியமானது. இது சுன்னத்து முஅக்கதாவாகும். நீண்ட இலை இடைவெளியின்றி கூடிய சீக்கிரம் தொழுது விடுவது விரும்பத்தக்கது. வெள்ளிக்கிழமை ஜும்மாவின் பிந்திய சுன்னத்தும் மிக மிக முக்கியமானது. மஹரீபுக்கு பிறகு லேசான இரண்டு ரக்காத்துக்கள் சுன்னத்து உண்டு என்பதாக ஒரு அபிப்பிராயம் சாஃபிகளிடம் இருந்த பொழுதும் ஹனஃபி மதுஹபில் அப்படி எதுவும் கிடையாது. ஹவ்வாபி நஃபில். அல்லாஹுடைய அன்பானவர்கள், இறை நேசர்கள், இறை வழிபாட்டில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட நல்லடியார்கள் ஆசை ஆவலோடு செய்து வரும் ஒரு முக்கியமான தொழுகை ஹவ்வாபீன். மஹ்ரிப் இஷாவுக்கு இடையே இதனை நிறைவேற்றுபவர்கள் குறைந்தபட்சம் இரண்டு ரக்காத்துக்கள் அல்லது நான்கு ஆறு என்று இரண்டிரண்டாக நிறைவேற்றுவார்கள். கண்டிப்பில்லை. இஷாவுடைய தொழுகை. இஷாவின் முந்திய சுன்னத்து விசேஷம் என்று குறிப்பிட முடியாவிட்டாலும் பிந்திய இரண்டு ரக்காத் சுன்னத்து முஅக்கதா, இதனை கண்டிப்பாக தொழுக வேண்டும், அதிமுக்கியம் வாய்ந்தது. வித்ரு தொழுகை. வித்ரு என்றால் ஒற்றை என்று சொல்ல அர்த்தம். ஒற்றை ரக்காத்தில் முடிவதால் அப்படி பெயர் வந்தது. ஃபர்லு தொழுகைகளுக்கு அடுத்த அந்தஸ்தில் உள்ள தொழுகை என்றாலும் பொருந்தும். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விதியாக இருந்தது. ஹனஃபி மத்ஹபின் கருத்து ஓட்டத்தில் வாஜிபு என்றிருந்த பொழுதும் ஷாஃபி மத்ஹபின் கண்ணோட்டத்தில் மிக மிக பாரமான சுன்னத்து வித்ரு சாதாரணமாக மூன்று ரக்காத்துக்கள் தொழுகப்படுகிறது. ஹனஃபி மத்ஹபில் மூன்றை ஒரே சலாமில் தொழுது மூன்றாவது ரக்காத்து ருக்குவுக்கு முன்னர் நிலையிலேயே குனூத் தக்பீர் விட்டு திரும்பவும் கட்டி குனூத் ஓத வேண்டும். குனூத் துவாக்களை மனப்பாடம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். குனூத் துவா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னா நஸ்தஈனுக வ நஸ்தக்ஃபிருக வ நுஅ்மினு பிக வ நதவக்கலு அலைக வ நுஸ்னி அலைக்கல் கைர் வ நஸ்குருக வ லா நக்ஃபுருக வ நஹ்லவு வ நத்ருக்கு மை யஃப்ஸுருக. அல்லாஹும்ம இய்யாக நஅபுது வ லக நுஸல்லி வ நஸ்ஜுது வ இலைக நஸ்ஆ வ நஹ்ஃபிது வ நர்ஜு ரஹ்மதக வ நஹ்ஷா அதாபக இன்னா அதாபக சித்தபுல் குஃபாரி முல்ஹிக். இந்த குனூத்தை ஓதி அதன் பிறகு ருக்கு செய்து வழக்கமாக தொழுது முடித்து கொள்ள வேண்டும். சாஃபிகள் முதலில் இரண்டு ரக்காத்து, அதன் பிறகு ஒரு ரக்காத்தை தனியாக என்று மூன்று ரக்காத்துக்கள் தொழுவார்கள்.
வித்ரு தொழுகைகளை தவறாமல் கடைபிடிக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். வித்ரு தொழுகையை கடை கடன் அடைபடும் தொழுகை என்றால் லுஹா தொழுகையை செல்வம் குவிக்கும் தொழுகை என்றும், தஹஜ்ஜத் தொழுகை இருட்டான கபருக்கு வெளிச்சம் தரக்கூடிய தொழுகை என்றும் கூறப்படுகிறது. தஹஜ்ஜத் தொழுகை இரவு தொழுகைகளில் மிகவும் குளுமையானதும் இறை நேசர்களுடைய ருசியான சுவை உணர்வையும் பக்தர்களுடைய ரம்மியமான குளிர்ச்சியையும் தஹஜ்ஜத் தொழுகையில்தான் கிடைக்கும். வலிமார்கள் காணாத பேரின்பம் காணும் தஹஜ்ஜத்துடைய வேளையில் கிடைக்கும். அதனை அல்லாஹுடன் நேர்காணல் என்றும் குறிப்பிடலாம். முனாஜாத் என்றாலும் பொருந்தும். இது நஃபிலான சுன்னத்தான இதற்கு பலாபலன்களை சொல்லி முடிக்கவோ எழுத்தில் வடிக்கவோ இயலாது. தஹஜ்ஜத்துடைய நேரம் நள்ளிரவுக்கு பிறகு ஃபஜர் தொழுகை சுபுஹு தொழுகைக்கு முன்பு வரை. தொழுது கொண்டிருக்கையிலேயே ஃபஜருடைய பாங்கு வக்து வந்துவிட்டாலும் பரவாயில்லை. இரவில் மூணில் இரண்டில் கழிந்த பிறகு பின்னிரவு அதிக விசேஷமானது. நித்திரை செய்து எழுந்து தொழுகுவது நிபந்தனை. நித்திரை செய்யாவிட்டாலும் பரவாயில்லை. குறைந்தபட்சம் இரண்டு ரக்காத் தொழுக வேண்டும். அதிகபட்சம் அளவில்லை. நான்கு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு என்று தொழுது கொண்டே செல்லலாம். பரிசுத்த திருக்குர்ஆனின் அதிகமான சூறாக்களை ஓதி தொழுகுவது சிறந்தது. முடிந்ததை தெரிந்ததை பாடமுள்ளவற்றையும் ஓதலாம். முஸம்மில், முத்தஸ்ஸிர் சூறாக்கள், யாசீன், தபாரக் போன்ற சூறாக்களை விசேஷமாக ஓதி தொழுகுவது சிறந்தது. தஸ்பீஹ் நஃபில் தொழுகை. கடல் நுரை கடல் அலை அளவு பாவங்கள் செய்திருந்தாலும் அவை அனைத்தையும் மன்னிக்கப்படக்கூடிய தொழுகை தஸ்பீஹ் நஃபில் தொழுகையாகும். இதனை பற்றி ஒரு பயான் உள்ளது. அதை பார்த்து அதன்படி தொழுகலாம் இன்ஷா அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தகப்பானாரின் சகோதரருக்கு காண்பித்து தந்த தொழுகை முன்னூறு தஸ்பீஹ்களை கொண்ட நான்கு ரக்காத் தொழுகை. முறையே அல்ஹாக்கு முத்தகாசுரு வல் அஸ்ரு குல் யா அய்யுஹல் காஃபிர்ன குல் ஹுவல்லாஹு அஹத் போன்ற சூறாக்களை ஒவ்வொரு ரக்காத்துக்களிலும் ஓதலாம். அதன் பிறகு தஸ்பீஹ் நிலையில் பதினைந்து தஸ்பீஹ்களும், ருக்குவில் பத்து, சமியல்லாஹு லிமன் ஹமிதா என்று நிலை நிற்கும் பொழுது பத்து, முதல் சஜ்தாவில் பத்து, எழுந்து அமர்ந்து பத்து, இரண்டாவது சஜ்தாவில் பத்து, எழுந்து அமர்ந்து பத்து என்று ஒரு ரக்காத்தில் எழுபத்தி ஐந்து தஸ்பீஹ் மூலம் நான்கு ரக்காத்தில் முன்னூறு தஸ்பீஹ் ஓதி ஏனைய எல்லா அமைப்புகளிலும் பத்து தஸ்பீஹ்களை ஓதி தொழுக வேண்டும். இதை பற்றி விரிவாக ஒரு பயான் இருக்கிறது, தஸ்பீஹ் நஃபில் தொழுகை என்று. அதனை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். தெரியாதவர்களுக்கு கற்றுத் தருவதற்காக சில ஊர்களில் இதனை ஜமாத்தாகவும் தொழுது காண்பிக்கின்றார்கள். தனித்து தொழுவதே நபி வழி நடைமுறை. கிரகண தொழுகைகள். சந்திர கிரகணங்களை கிரகணம் பிடிக்கும் பொழுது தொழுகப்படும் தொழுகை தொழுகைகள் இவை இரவிலும் பகலிலும் வரலாம். தொழுகை முறை அந் அவ்வப்போது விளக்கம் தரப்படும்.
தவாபுடைய சுன்னத் ஹஜ்ஜுடையதாக இருந்தாலும் உம்ரா உம்ரா உடையதாக இருந்தாலும் சாதாரண தவாபாக இருந்தாலும் ஒவ்வொரு தவாபின் முடிவிலும் இரண்டு ரக்காத் தவாபுடைய சுன்னத்து தொழுகை தொழுக வேண்டும். அதனை மக்காமே இப்ராஹீமில் அல்லது அதற்கு நேரே பின்பக்கமாக தொழுகுவது விசேஷம். இட நெருக்கடி இருந்தால் புனித ஹரமுள்ள எந்த இடத்திலும் தொழுது கொள்ளலாம். மக்காவில் தங்கும் வீட்டில் அல்லது ஹோட்டலில் தொழுவது என்பது வரவேற்கத்தக்கதல்ல. காபத்துல்லாவில் தான் தொழுக வேண்டும். தொடர்ச்சியாக இரண்டு தவாஃப்கள் செய்யும் பொழுது சுன்னத்தான தவாஃபுடைய தொழுகையை கொண்டு அவசியம் பிரிக்க வேண்டும். கியாமுல் லைல் தொழுகை, இரவில் நின்று வணக்கம் என்பது இதன் பொருள். இரவில் தொழுகப்படும் எல்லா தொழுகையிலும் சுன்னத்து நஃபில் தொழுகைகளும் தராவிஹ், தஹஜ்ஜத் மற்றும் வித்ரு எல்லா தொழுகைகளும் இதில் அடங்கும். உலகில் எல்லா பகுதிகளிலும் ரமலான் காலத்தில் நடுநிசிக்கு பிறகு நீண்ட நிலை ருக்கு சஜ்தாக்களோடு இனிய குரலில் நீண்ட குர்ஆன் திலாவத்தோடு உருக்கமாக அமைதியாக நிகழும் சுன்னத்தான தொழுகை கியாமுல்லை. மழை வேண்டி தொழுகை. கடும் வறட்சி நிலவும் காலங்களிலும் சாதாரண மனிதர்கள், முதியோர்கள், நோயாளிகள், கால்நடைகள், வீட்டு செல்ல பிராணிகள் யாவற்றையும் ஊர் வெளி மைதானத்தில் ஒன்று கூட்டி ஊர் தலைவர்கள் நடத்தும் தொழுகை. இதன் பெயர் சலாத்துல் இஸ்தி இஸ்திஸ்கா. இரண்டு ஹுத்பாக்கள் உண்டு. தௌபா இஸ்திக்ஃபார் செய்து தான தர்மங்கள் செய்வது உசிதம். இதுவும் சுன்னத்து தொழுகை வகையை சார்ந்தது. தஹிய்யத்துல் மஸ்ஜித். இரவு பகல் என்று கால நேரம் குறிப்பிடப்படாத ஒரு அதிசுன்னத்தான உன்னதமான தொழுகை. வெள்ளிக்கிழமை இமாம் குத்பா ஓதும் சிறப்பான நேரத்தில் கூட ஒருவர் மஸ்ஜிதுக்குள் நுழைந்தால் இதனை தொழுக அனுமதி உண்டு. எந்த நாட்டில், எந்த ஊரில், எந்த மஸ்ஜிதில் நுழைந்தாலும் அதன் காணிக்கை தொழுகையாக அன்பளிப்பாக வழங்கும் இரண்டு ரக்காத் தொழுகையாகிறது தஹிய்யத் மஸ்ஜித். ஆனால் மஸ்ஜிதில் அமரும் முன் தொழுதுவிட வேண்டும். உட்கார்ந்து வேறு வேலை செய்துவிட்டால் அதனை செய்ய முடியாது. இஸ்திகாரா தொழுகை. தூர பயணம், பெரிய கொடுக்கல் வாங்கல், காணி பூமி, வீடு வாசல் விற்பது வாங்குவது, புதுமனை பிரவேகம், திருமணம் மற்றும் பிற தேவைகள், நமக்கு என்ன தேவைகளோ அதை பற்றிய சுப காரியங்களை நல்லபடியாக முடித்து தர அல்லாஹ்விடம் உதவி தேடுவதற்காக வேண்டி இரண்டு ரக்கா தொழுக வேண்டும். இந்த தொழுகைக்கு நேரம் காலம் இல்லை. இந்த தொழுகையுடைய பெயர் இஸ்திகாரா. நபி வழி வந்த விசேஷமான துவாவாகும். இந்த துவாவும் தொழுகையும் பயான் ஒன்று உள்ளது இஸ்திகாரா தொழுகை என்ற பெயரில். அதனையும் சென்று பார்க்கவும் இன்ஷா அல்லாஹ். சலாத்து சஃபர், பயண தொழுகை. நல்ல பயணங்கள் புறப்படும் முன் அதனை நல்லபடியாக அமைத்து தருமாறு அல்லாஹ்விடம் வேண்டி தொழுது கூடிய இரண்டு ரக்காத்து தொழுகைகள். இதில் முதலாம் ரக்காத்தில் அலம் தர கைஃப, இரண்டாவது ரக்காத்தில் லீலாஃபி குறை சூறாக்களை ஓதி தொழுக வேண்டும்.
ஹாஜத்து நஃபில் தொழுகை. நியாயமான ஜாயிஸான ஹலாலான நல்ல ஹாஜத்துக்கள் தேவைகளை நிறைவு செய்வ செய்வதற்காக வேண்டி அல்லாஹ்விடம் கேட்டு இரண்டு ரக்கா தொழுது துஆ செய்ய வேண்டும். இந்த தொழுகையுடைய பெயர் ஹாஜத் நஃபில். சுக்குரு தொழுகை. நல்ல காரியங்கள் எதிர்பார்த்தபடி நல்லபடியாக நிறைவேறிய பிறகு தொழுகும் தொழுகையுடைய பெயர் சலாத்து சுக்ரு. நிகழ்ந்த பாவங்களுக்கு மன்னிப்பு தௌபா செய்து தொழுகக்கூடிய தொழுகை இரண்டு ரக்காத்து தொழுகை தொழுக வேண்டும். சலா தௌபா தௌபா நஃபில் இரண்டு ரக்காத் தொழுக வேண்டும். நமது பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக வேண்டி அல்லாவிடம் தொழுது இஸ்திக்ஃபார் ஓதி தொழுக வேண்டும். தஹிய்யத்துல் ஒழு தொழுகை. ஒழு செய்து முடிந்த பிறகு ஒழுவுடைய காணிக்கை இரண்டு ரக்காத் தொழுக வேண்டும். ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதனை வழக்கப்படுத்தி தொழுது வந்ததால் அவர்களுடைய செருப்படி ஓசை சொர்க்கத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காதுகளுக்கு கேட்டதாக வரலாறு உள்ளது. தொழுகைகள் இவ்வளவு உள்ளது. தொழுகைகள் இல்லாமல் இரண்டு வகையாக சஜ்தாக்கள் செய்யலாம். ஒன்று, குர்ஆனில் சஜ்தா திலாவத் வரும் பொழுது சஜ்தா செய்ய வேண்டும். நன்றிக்கான சஜ்தா சுக்குரு. மற்ற மற்றொன்று நன்றிக்காக வேண்டி சஜ்தா செய்வது. அல்லாஹு அலம். இன்ஷா அல்லாஹ் தொழுகைகளுடைய வகைகள் இவ்வளவு நேரம் நாம் விரிவாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் அந்தந்த நேரத்தில் முடிந்த அளவு அதிகமாக அல்லாஹ்விடம் தொழுது அழுது நம்முடைய தேவைகளை கேட்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. பரலான தொழுகைகளில் சரியான முறையில் தொழுகக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. மேலும் நஃபிலான வணக்கங்களையும் முடிந்த அளவு அதிகமாகவும் ஆர்வத்தோடும் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், சுன்னத்தான தொழுகைகளை அதைவிட அதிகமாகவும் ஆர்வத்தோடும் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். நஃபில் தொழுகைகளை வீட்டில் தொழுகுவது சிறந்ததாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு வலியுறுத்தி கூறியதோடு அவர்களும் அவ்வாறே தொழுதுள்ளார்கள் என்பதனை அநேக ஹதீஸ்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன் காரணமாக அநேக நன்மைகள் கிடைக்கிறது. தொழுகையின் பரக்கத்தின் காரணமாக வீடும் பரக்கத் பெற்று ஒளியாக விளங்கும். வீட்டில் உள்ளவர்களும் தொழுகையை பற்றி அருந்தி அதன்படி செயல்பட ஏதுவாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், வீட்டில் தொழுது கொள்ளுங்கள், அதனை கல்லறையாக ஆக்காதீர்கள். கல்லறையில் தொழுவது தடுக்கப்பட்டுள்ளது. அதனை போல வீட்டையும் தொழுகாத இடமாக ஆக்கிவிடக்கூடாது எனவும், கல்லறையில் உள்ளவர்கள் இறந்தவர்கள் என்பதால் அவர்கள் தொழ மாட்டார்கள் என்பது போல வீட்டில் உள்ளவர்களும் தொழுகாமல் இருக்கக்கூடாது என்பதும் இதன் பொருள். ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு சாயிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நஃபில் தொழுகையை தொழுவது பற்றி, வீட்டில் தொழுவதை பற்றி, பள்ளிவாசலில் தொழுவதை பற்றி எது சிறந்தது என்று கேட்டேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனது வீடு பள்ளிவாசலுக்கு அருகில் இருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்களா? எனினும் ஃபர்லு தொழுகையை தவிர மற்ற தொழுகைகளை பள்ளிவாசலில் தொழுகுவதை விட வீட்டில் தொழுவதையே நான் விரும்புகிறேன்.
என்று கூறினார்கள். நஃபில் தொழுகைகள் தற்பெருமையினை தடுக்கும் பொருட்டு மறைவாக தொழுகுவது நல்லது என்பதால் அதனை வீட்டில் தொழுவது ஏற்றமாகும். அதன் மூலம் பிறருக்கு காட்டுமாறு தொழுகும் நிலை தவிர்க்கப்படுகிறது. பரலு தொழுகைகளை மறைவாக தொழுவது விரும்பத்தக்கதல்ல. மேலும் அவற்றை பள்ளிவாசலில் தொழுகுவது அதிக நன்மைகளை கிடைக்கச் செய்யும். மேலும் மக்கள் மொத்தமாக தொழுகும் தொழுகையினை கிரகண தொழுகையும் பள்ளிவாசலிலேயே தொழுகப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ம ஹதீஸில் மனிதர்களுக்கு சுமார் முன்னூற்றி அறுபது எலும்பு மூட்டுகள் உள்ளன. ஒவ்வொரு மூட்டிற்கும் அது நன்றாக இருப்பதால் பொருட்டு அல்லாஹுக்கு நன்றி செலுத்தும் பொருட்டு தினமும் ஒரு சதகா செய்ய வேண்டும். சுபஹானல்லாஹ் என்று சொல்வது ஒரு சதகாவாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரண்டு ரக்காத்துக்கள் லுஹா தொழுகை நம் உடலில் முன்னூற்றி அறுபது எலும்பு மூட்டுகளுக்குமான முழுமையான சதகாவாக அமையும். சுபஹானல்லாஹ். ஆகவே இன்ஷா அல்லாஹ் தினமும் லுஹா தொழுகை இரண்டு ரக்காத்தோ நான்கு ரக்காத்துக்களோ இன்ஷா அல்லாஹ் முடிந்த அளவு தொழுக வேண்டும். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹா தொழுகைகளை தினமும் தொழுது வந்திருப்பதாக பல ஹதீஸ்களின் மூலம் நமக்கு தெரிய வந்துள்ளது. ஹஸ்ரத் முஆ முஆதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹா தொழுதார்களா என்று வினவினேன். அவர்கள் ஆம், குறைந்த பட்சம் நான்கு ரக்காத்துக்கள் தொழுதார்கள், மேலும் மேலான அல்லாஹ்வின் நாட்டப்படி அதிகமாகவும் தொழுதார்கள் என்று கூறியுள்ளார்கள். மேலும் லுஹா தொழுகை நஃபில் தொழுகையாகும். குறைந்த பட்சம் இரண்டு ரக்காத்துக்களும் விரும்பினால் அதிகமாகவும் தொழுகலாம். எண்ணிக்கையில் அளவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எட்டு ரக்காத்துக்கள் தொழுதார்கள் என்றும் பன்னிரண்டு ரக்காத்துக்கள் தொழுதார்கள் என்றும் கருத்துக்கள் இருக்கின்றன. எனினும் அதிகமான ரக்காத்துக்களை தொழுகுவதை ஊக்குவிப்பும் அறிவிப்புகளும் காணப்படுகின்றன. ஹஸ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆறு ரக்காத்துக்கள் லுஹா தொழுதார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கமாக எட்டு ரக்காத்துகள் தொழுவார்கள் என்றும் வேறு வேறு அறிவிப்புகளில் உள்ளன. மேலும் சஜ்தாக்களை பெரியதாக, அதாவது நீண்ட ரக்காத்துக்களாகவும் தொழுகுவார்கள். ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு ஷகீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹா தொழுதார்களா என்று வினவினேன். அவர்கள் இல்லை, அவர்கள் வழக்கமாக தொழுக மாட்டார்கள், ஆனால் அவர்கள் பயணத்திலிருந்து வந்தால் தொழுது கொள்வார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனித மதீனா முனவ்வராவிற்கு திரும்ப வரும் பொழுது அதிகாலையில் நுழைவதை வழக்கமாக செய்வார்கள். அவர்கள் முதலில் பள்ளிவாசலுக்கு சென்று நஃபில் தொழுகுவார்கள். ஹசரத் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இதனை விடமாட்டார்களோ என நாங்கள் சொல்லும் அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹா தொழுகையினை வழக்கமாக தொழுதார்கள். அவர்கள் இனி தொழுக மாட்டார்கள் என்று சொல்லும் அளவிற்கு அவர்கள் அதனை விட்டு விடுவார்கள். தங்கள் சமுதாய மக்களை கவனத்தில் கொண்டு அநேக வழிபாடுகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டு விடுவார்கள் என்பதற்கு பல ஆதாரங்கள் உள்ளன.
அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில காரியங்கள் செய்வதற்கு மிகவும் ஆசைப்படுவார்கள். எனினும் அவை தங்கள் சமுதாய மக்களுக்கு கட்டாயமாக பட்டுவிடுமோ என்று பயந்து அவர்கள் அதை செய்யாமல் விட்டு விடுவார்கள். அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரியன் வெளியே வந்த பிறகு எப்போதும் நான்கு ரக்காத்துக்களை தொழுவார்கள். நான் வினவினேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, சூரியன் வெளியே வந்த பிறகு நான்கு ரக்காத்துக்கள் தொழுவதற்கு தாங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள், சூரியன் வெளியே வந்ததிலிருந்து லுஹர் தொழுகை வரை வானத்தின் கதவுகள் திறக்கப்பட்டிருக்கும். அந்த நேரத்தில் எனது நல்ல அமல்கள் வானத்திற்கு செல்வதை நான் விரும்புகிறேன் என்று கூறினேன். ஒவ்வொரு ரக்காத்திலும் திருக்குர்ஆனில் ஓதுதல் உண்டா என்று கேட்டேன். அவர்கள் ஆம் என்று பதிலளித்தார்கள். நான் வினவினேன், இரண்டாவது ரக்காத்தில் சலாம் உண்டா என்றார்கள். அவர்கள் இல்லை என்று பதிலளித்தார்கள். இது இதன் கா விரும்பத்தக்க தொழுகை இந்த வகையில் நான்கு ரக்காத்துக்கள் ஜவாலுடைய தொழுகை என்று இந்த கருத்துப்படி நமக்கு தெரிகிறது. நான்கு ரக்காத்திற்கு சலாம் சொல்ல வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜவாலுக்கு பிறகு லுஹருக்கு முன்பாக நான்கு ரக்காத்துக்கள் லுஹா தொழுவார்கள். இது வானத்தின் கதவுகள் திறந்து வைத்திருக்கும் நேரமாகும். அப்பொழுது என் என்னுடைய நல்ல செயல்கள் அங்கு செல்வதை நான் ஆசைப்படுகிறேன். தொழுகையை விட சிறந்த அமல் எதுவாக இருக்க முடியும்? எல்லா வணக்கத்திலும் இது தலை சிறந்ததாகும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், எனது கண்களின் குளிர்ச்சி தொழுகையில் உள்ளது. மற்றொரு ஹதீஸின்படி தொழுகையானது அல்லாஹ்விடம் உரையாடுவதைப் போலாகும் என்று கூறியிருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் நாமும் லுஹா தொழுகைகளை நீண்ட ரக்காத்துக்களாகவும் தினமும் சரியான முறையில் தொழுகக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் லுஹருக்கு முன்பாக நான்கு ரக்காத்துக்கள் லுஹா தொழுவார்கள். அவர்கள் கூறுவார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜவாலுக்கு பிறகு நான்கு ரக்காத்துக்கள் லுஹா தொழுவார்கள். அதில் நீண்ட நேரம் கிராத்தை ஓதுவார்கள். இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தனது இஹ்பா இஹ்யா உலூமுத்தீனில் இந்த நான்கு ரக்காத்தில் அத்தியாயம் பக்கரா அல்லது நூறு வசனங்களுக்கும் மேலுள்ள அத்தியாயங்களை ஓதுவது விரும்பத்தக்கது என்று கூறியுள்ளார்கள். எனவே நீண்ட நேரம் கிராத் ஓதுவது சுன்னத்தாகும். இன்ஷா அல்லாஹ் நாமும் அதிகமான முறையில் ஆர்வத்தோடு இந்த தொழுகையை தொழுகக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். மேலும் கொழுந் குழந்தைகளை நாம் தினமும் தொழுகைக்காக வேண்டி சொல்ல வேண்டும். உங்களுடைய குழந்தைகள் ஏழு வயதாகும் பொழுது அவர்களை தொழுகும்படி ஏவுங்கள். பத்து வயதாகிவிட்டால் தொழுகையை விட்டதற்காக அவர்களை அடியுங்கள். மேலும் அவர்களை பிரித்து படுக்க வையுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். அறிவிப்பாளர் ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி.
அல்ஹம்துலில்லா, நாம் இதுவரை தொழுகையை பற்றிய பயான்களை பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. நாம் தொழுகைகளை பாங்கு சத்தத்தை கேட்டவுடன் தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா தந்தல்வானாக. ஆமீன். கலா செய்யாமல் தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. ஆமீன். யா அல்லாஹ், நாங்கள் தொழுகும்போது உள்ளச்சத்தையும் பயபக்தியையும் தந்தல்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய கபரில் சொர்க்கத்தின் பூஞ்சோலையாக ஆக்கி வைப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், நாம் எதை க கேட்டோமோ எதை கற்றோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தல்வாயாக. ஆமீன். கேட்டதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் கேட்டதை மற்றவர்களுக்கு அறிவிக்கக்கூடிய பாக்கியத்தையும் தந்தல்வாயாக. ஆமீன். அல்ஹம்துலில்லா, இதுவரை நாம் பொறுமையாக முழுமையாக கேட்டதற்கு உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா நற்கூலியை தந்தல்வானாக. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மஹ்ஃபிரத்துஹு.